அதாவது கல்வராயன் மலையில் இன்னைக்கு நேரத்தில் காலங்காலமாக கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது. திமுக ஆட்சி மட்டுமில்லை, அதிமுக ஆட்சி காலத்தில் நடக்குது. கள்ளச்சாராயம் ஒழிக்கவே முடியாது. தகவல் கொடுத்தா அவனை போட்டு அடிப்பாங்க, போலீஸே காப்பாற்ற முடியாது. தண்ணி தொட்டி மாதிரி கீழே வச்சு ஊரல் போட்டிருப்பாங்க, சிமெண்ட்லேயே கட்டி. கலெக்டர், ப்ரொஹிபிஷன், ஆர்டிஓ இவங்களாம் சஸ்பெண்ட் பண்ணீங்களா? கள்ளக்குறிச்சிக்கு மெத்தனால் எப்படி வருது? எப்போ நீங்கள் போலீஸ் மட்டும் சஸ்பெண்ட் பண்ணது எப்படி நியாயமாக இருக்கும்? ஸோ போலீஸ் மட்டும் மாமூல் வாங்குறதில்ல. ஊராட்சி தலைவர், பஞ்சாயத்து தலைவர் எல்லாருக்கும் தெரியும் எங்கே விற்கிறாங்க, எங்கே காய்ச்சுறாங்க, என்ன பண்ணுறாங்க. நீங்கள் போய் ரைடு போலீஸே போக முடியாது, போலீஸ் அடிப்பாங்க. அதாவது இன்னும் சொல்ல போனீங்கன்னா மூன்று நான்கு தலைமுறைகளாக காய்ச்சிக்கிற குடும்பம் தரமாக காய்ச்சி கொடுப்பாங்க சார், அங்கே வாங்கிக்கலாம்லாம் கல்யாணம் கல்யாணத்துக்கும் கருமாதிக்கும் ஆர்டர் பண்ணுறவங்களாம் இருக்கான். போலீஸ் கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன, மாமூலால் மட்டும் கைகள் கட்டப்படவில்லை, அரசியல்வாதிகளால் கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. இதில் எல்லா கட்சியினருக்கும் பணம் போகிறது. நீங்கள் இதில் வந்து நீங்கள் கேட்கலாம், எல்லா கட்சியுமான்னு சில கட்சிகள், எல்லா கட்சிக்கும் பாரபட்சமே கிடையாது.
பாரபட்சமே இல்லை.
போலீஸ் போய் ஒரு வீட்டில் போய் ரைடு பண்ணாங்கன்னா போலீஸ் மேலே வேற புகார் வரும், பெண்ணை கற்பழித்து விட்டார்னு புகார் வரும். அவங்களுக்கு தெரியாம விற்க முடியாது, அதெல்லாம் உண்மை. ஆனால் ஒரு லாரியை பிடித்தால், ஒரு ஏ டாடா ஏஸை பிடிச்சா, ஒரு ஆட்டோவை பிடிச்சா அந்த வண்டியை விடுங்கன்னு சொல்றது யாரு?
ஏதோ ஒரு ஃபோன் கால் வரும்ல,
யார் அந்த அரசியல்வாதிகள்? எல்லாருக்கும் தெரியும். இந்த கலப்பட சாராயம், கலப்பட சாராயம் வேற, கள்ளச்சாராயம் வேற. கலப் ஆமாம், கள்ளச்சாராயம் என்பது காய்ச்சுவது.
ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு.
இது அப்படி இல்லை. மெத்தனால், ரெக்டிஃபைட் ஸ்பிரிட், இல்லை ஆர்எஸ் பவுடர், தின்னர் இதெல்லாம் வாங்கி மிக்ஸ் பண்ணி கொடுக்குது. போதை ஏறுறதுக்காக. மூணு கண் போயிடும், இல்லைன்னா வேறு ஏதாவது உடல் உறுப்புகள் பாதிக்கும். இது வந்து உயிரும் போயிடும். டாஸ்மாக் வந்து இவ்வளோ இடத்துல இருக்குது, ஆனாலும் ஏன் அதை வாங்கி குடிக்கிறான்? நூற்றி நாற்பது ரூபா ஒரு குவார்டர். வறுமையில் இருக்கிறவனுக்கு நூற்றி நாற்பது ரூபா கொடுத்து வாங்க முடியாது. ஸோ அவனுக்கு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பாக்கெட் கிடைக்குது. ஸோ அவனுக்கு வந்து அதிக போதை, குறைந்த விலை, சுலபமாக கிடைக்கிறது. அமைச்சர் முத்துசாமி என்ன சொன்னார் தெரியுங்களா? அவரெல்லாம் பரிகாசம் பண்ணாங்க, எல்லாரும் கேலி பண்ணாங்க.
குடிக்கிறவங்கள தப்புன்னு சொல்லாதீங்க.
அவர்களுக்காக ஏதாவது செய்ய செய்ய முடியுமான்னு யோசிக்கிற அரசாங்கம், அவர்களுக்காக பரிந்து பேசுகிற அரசாங்கம், மலிவு விலையில் மது விற்பதுதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வாக இருக்க முடியும். மக்களுக்காக போராடுகிற அரசியல்வாதிகளுக்கு இது தெரியாமல் நடக்கவே நடக்காது. காப்பாற்றுறது அவங்க தான், பிரச்சனை போய் தலையை கொடுத்து மாட்டிட்டு தவிக்கிறவங்களும் அவங்க தான்.
கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவம் அப்படின்றது ஒரு பூதாகரமாக வெடிச்சிருக்கு. தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்திருந்தாலும் அந்த நடவடிக்கைகள்லாம் போதுமானதா அப்படின்ற ஒரு கேள்வி பொதுமக்களிடம் எழப்படுகிறது. இந்த சம்பவம் என்ன நடந்துச்சு, உண்மையாலுமே இதுக்கான காரணம் என்ன அப்படின்ற பற்றியெல்லாம் பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு உயிரிழந்தோட எண்ணிக்கை அப்படின்றது தற்போதைய நிலவரப்படி ஒரு முப்பத்தஞ்சுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் சார்?
கள்ளச்சாராயம் ஏன் குடிக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியாக கிடைக்குது.
போய் கடையை தேடி அலைய வேண்டியதில்லை. ஒன்று, விலை குறைவாக இருக்குது. இந்த ரெண்டே ரெண்டு ரீசனுக்கு தான் கள்ளச்சாராயம் இன்னும் பல இடங்களில் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. அதாவது இதை வந்து தடுக்க முடியுமா முடியாதுன்னா நிச்சயமாக தடுக்க முடியும். இதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள், இதெல்லாம் பெரிய நீண்ட நெடிய விவாதம். வெறுமனே போலீஸு கை கட்டி வேலை வேலை பார்க்குறாங்க, மாமூல் வாங்கிட்டாங்க, எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமாக போலீஸ் தான் காரணம் அப்படின்னு நம்ம குற்றம் சாட்டுவது ஏற்கவே முடியாது. இது வந்து போலீஸுக்கு ஆதரவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கூட எல்லாரும் பார்ப்பாங்க, என்னடா இப்படி சொல்கிறாரு. முழுக்க முழுக்க இதில் வந்து எல்லா கட்சிக்காரர்களுக்கும், அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் பங்கு இருக்கிறது.
பட் இங்கே காவல்துறை மக்களே சொல்கிறாங்களே சார், கண்முதிரே மாமூல் வாங்கிட்டு அலோவ் பண்ணுறாங்க அப்படின்ற அந்த வாதம் அப்படின்றது ஒரு மேம்போக்கானதா?
அதாவது இப்போது கள்ளக்குறிச்சியில் கருணாபுரம் என்ற பகுதியில் இந்த நடந்த சம்பவம் என்னென்னா, ஒரு டெத்து நடக்குது. இந்த டெத்துக்கு போனவங்க அந்த இடத்துல கல்யாணம் இருந்தாலும் ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க, கருமாதி நடந்தாலும் ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க. அந்த இடத்துல வந்து சப்ளை தேவைப்படுது இந்த ட்ரிங்க்ஸு. ஸோ என்ன பண்ணால் அங்கே பாக்கெட் சாராயம் கிடைக்குது. பாக்கெட் சாராயம் கிடைக்கும் போது அதில் ஷார்ட்டேஜ் வந்தோடனே கண்ணுக்குட்டி, கனகுடைய சன் கண்ணுக்குட்டி, அவங்க தொடர்ச்சியாக அந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அண்ணன் தம்பியெல்லாம். இந்த கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜா பிஸ்னஸ் பண்ணுறார், கொண்டு வந்து விற்கிறார். அவர் ஏற்கனவே பல முறை இந்த விஷயமா பதிமூணு கேஸ் இருக்குது, கூண்டாஸில் நாலஞ்சு முறை போயிருக்கார். அவர் மெத்தனால் வாங்கி கலக்கி விற்கிறார். மெத்தனால் வந்து மெத்தனால் ரெக்டிஃபைட் ஸ்பிரிட்டை வாங்கி விற்கிறது ஒரு விஷயம், அதுவும் கள்ளச்சாராய கணக்கு தான் வரும். இன்னொன்று, அரசாங்கத்துக்கு எதிராக கள்ளச்சாராயம் காய்ச்சி சப்ளை பண்ணுறது. ரெண்டு விஷயங்கள் இருக்குது. அது ரெகுலராக கள்ளச்சாராயம் காய்ச்சி அந்த வந்து சரக்கு வந்து குடிக்கிறது உயிரிழப்பை ஏற்படுத்துவதே இல்லை. அதாவது கல்வராயன் மலையில் இன்னைக்கு நேற்று இல்லை, காலங்காலமாக கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது. திமுக ஆட்சி மட்டுமில்லை, அதிமுக ஆட்சி காலத்தில் நடக்குது. அங்கே மட்டும் இல்லை, இப்போ தென் மாவட்டத்தில் பல இடங்களில் கள்ளச்சாராயம் இல்லை, அங்கே கஞ்சாவாகி போச்சு. ஆனால் வட மாவட்டத்தில் இன்னும் கள்ளச்சாராயம் ஆறாக ஓடுகிறது. அதாவது கல்வராயன் மலை, திருவண்ணாமலை. கல்வராயன் மலை என்ன பார்டர்னா, நீங்கள் போலீஸ் செக் போஸ்ட் இருக்குது, ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் இருக்குது. அந்த மலை மேலே காய்ச்சப்படுகிற சாராயம் கீழே வந்து நாலு அஞ்சு செக் போஸ்ட்டில் வரும். அந்த பக்கம் இறங்கினா சேலம், இந்த பக்கம் இறங்கினா திருவண்ணாமலை, இன்னொரு பக்கம் சங்கராபுரம், இன்னொரு பக்கம் திருக்கோயிலூர், கள்ளக்குறிச்சி, அஞ்சு இடமா இறங்கலாம். இந்த சங்கராபுரம் பகுதி தான் இதெல்லாம் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லாம் இருக்குது அங்கெல்லாம். ஆனால் நீங்கள் இந்த யார் காய்ச்சுறாங்க மலையில்? யார் காய்ச்சுவா?
அங்கே இருக்க பழங்குடியினர்,
ம மலைவாழ் மக்கள் காய்ச்சுறாங்க. அவங்களுக்கு தேவையான மூலப்பொருள் ஃபுல்லாக கீழே தான் போகுது. கீழேருந்து டாடா ஏஸில், ஆட்டோவில், ஆம்னி வேனில் எல்லாம் போகுது, வெல்லம் போகுது, அதுக்கான என்னென்ன பொருள் எல்லாம் போகுது. ஸோ இது எல்லாமே எல்லாருக்கும் தெரியும் அங்கே இருக்கிற. அதே மாதிரி இந்த கல்வராயன் கதை, அதே மாதிரி ஜவ்வாது மலை திருப்பத்தூர் மாவட்டம், அந்த பக்கம் திருவண்ணாமலை, இந்த பக்கம் திருப்பத்தூர்.
ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்.
அதே மாதிரி வேலூர் மாவட்டத்தில் சாத்கர், பேரணமட்டு பக்கத்தில் சாத்கர். எனக்கெல்லாம் தெரிஞ்சு நான் சின்ன வயசில் சாத்கர் மலையில் நான் பலமுறை மலை ஏறி இருக்கிறேன். அங்கே போய் சமைச்சு சாப்பிட்ருக்குறோம். ஆனால் அப்போவே சாராயம் காய்ச்சுவாங்க. அங்கெல்லாம் ஒரு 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 ஐம்பது அடிக்கு ஒரு ஆள் இருப்பாங்க. நீங்கள் யார் எது அந்த பசங்க போலீஸாக அவங்க ப டூருக்கு வந்தாங்கன்னு தெரியும். நம்ம வந்துட்டு இங்கெல்லாம் வரக்கூடாது, அந்த பக்கம் போயிருங்கம்மா. ஸோ இது இன்னைக்கு நேரத்தில் நான் சொல்கிறது எண்பத்தைந்து, எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஏழில்
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடமாவே நடக்குது.
நடக்கு. க கள்ளச்சாராயம் ஒழிக்கவே முடியாது. அதுக்கு காரணம் விலை குறைவு, காய்ச்சி விற்கிறது. இது ஒரு கும்பல் இருந்துகிட்டே இருக்குது. தகவல் கொடுத்தா அவனை போட்டு அடிப்பாங்க, போலீஸே காப்பாற்ற முடியாது. நான் சொன்னது வந்து பாலச்சந்திரன் சென்னையில் அடிஷ்னல் கமிஷனர் வந்து ரிட்டையர் ஆனார். ஏடிஜிபியாக இருந்து ரிட்டையர், இப்போ தனியார் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறாரு. அவரெல்லாம் எண்பதுகளில் வேலூர் மாவட்ட ப்ரொஹிபிஷன் வந்தவர். ஒரு ரைடு போய் ஊரல் அழித்து ரைடு பிடிச்சா அப்போவே ரிவார்டு, சம்பளமே நானூறுரூவா முந்நூறுரூவா தான் சம்பளம் அவங்களுக்குலாம் அந்த காலத்தில். அதிகபட்சம் எழுநூறுபா இருக்கும். ரிவார்டே தேவாரம் எஸ்பி ஐநூறுரூவா தருவாராம். ரிவார்டே ஒரு டிஎஸ்பி அந்த
ஒரு ஒரு கேஸ் பிடிச்சா
அந்த இடத்துல இல்லை, ஒரு ரைடு ரைடு அடித்து அதை ஊரலை அழித்து பேரலை உடச்சி விட்டாக்கா ஐநூறுரூபா ரிவார்டு.
ஒரு ரைடு பண்ணி ம் ம்
அந்த அளவுக்கு கா இருந்த இதுதான் இப்போ டாஸ்மாக் வந்தது. ஆனால் இதுக்கப்புறம் டாஸ்மாக் வந்த பிறகு ஒழியுதா? ஸோ இந்த மாதிரி இடங்களில் இன்னும் சாராயம் காய்ச்சப்படுது. திருவள்ளூர்லாம் ஒரு காலத்தில் நான் தினமலர் பணியாற்றுகிற காலத்தில் எங்களை ரைடுக்கே கூட்டு போவோம். ராமமூர்த்தின்னு ஒரு எஸ் ஏடிஎஸ்பி இருந்தார், அவர் கூட்டு போயிருக்கார். தண்ணி தொட்டி மாதிரி கீழே வச்சு ஊரல் போட்டிருப்பாங்க, சிமெண்ட்லேயே கட்டி. அந்த மாதிரி பல இடங்களில் ஜெலட்டின் குச்சி வச்சு உடைப்பாங்க அந்த தொட்டியை. திருவள்ளூர், இந்த பக்கம் காஞ்சிபுரம் ஏரியா பக்கத்தில் சபர்பனில் படப்பை, இந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா சாராயம் அங்கே இங்கே நாதபடி ஓடும். இப்போ இந்த இடத்துல கல்வராயன் மலையில் காய்ச்சப்படுகிற சாராயம் கீழே வருது, விற்கிறார்கள். அடிக்கடிக்கு ரைடு போகிறாங்க, அடிக்கிறாங்க, உடைக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஷார்ட்டேஜ் வரும்போது இந்த மாதிரி டெத்து, கல்யாணம் வரும்போது மெத்தனால் கம்பெனிலேருந்து மெத்தனால் வாங்கி, இல்லை ரெக்டிஃபைட் ஸ்பிரிட் ஆர்எஸ்ன்னு சொல்கிற அந்த வாங்கி தண்ணியில் கலந்து கொடுப்பாங்க. ஒரு ஒரு லிட்டர் தண்ணிக்கு நூறு லிட்டர் அந்த மாதிரிலாம் ஈக்குவேஷன் இருக்குது. அது போது மெத்தனால் கிடைக்காது, எளிதாக கிடைக்காது.
மெத்தனால்ன்றது எல்லா இடத்துலையும் கிடைக்குமா சார்? எளிதாக யாருக்கு கிடைக்காது இல்லை?
அதுதான் பிரச்சனை. மெத்தனால் என்பது தொழிற்சாலைகளுக்கு பயன்படுத்துகிற ஒரு வேதிப்பொருள். அந்த வேதிப்பொருள் எப்படி லூஸில் விற்கிறாங்க, அதுக்கு யார் காரணம்? பெயிண்ட் கம்பெனி, கெமிக்கல் கம்பெனி, தோல் கம்பெனி, இதுக்கெல்லாம் மெத்தனால் பயன்படும். ஸோ அந்த லூஸில் இப்போ நாலஞ்சு கண்டெய்னர் ஒரு கம்பெனி வாங்குறாங்க. ஒரு கெமிக்கல் நிறுவனத்துக்கு நாலைந்து கண்டெய்னர் வரும்போது அவங்களுக்கு இரண்டோ மூன்றோ தேவைப்படும். மீதியை கூடுதல் விலைக்கு லூஸில் விற்பாங்க,
ஓ, அதை வாங்கி தான் இவங்க தயாரிக்கிறாங்க.
தயாரிக்கிறது. அப்போ அந்த லூஸில் விற்கிறதுக்கு யார் பொறுப்பு? அது எப்படி வெளியே போகுது? ஸோ நீங்கள் ரெக்டிஃபைட் ஸ்பிரிட் மெத்தனால் இந்த பயன்படுத்துவதையும் அந்த நிறுவனங்கள் எப்படி பயன்படுத்தின்னு போய் செக் பண்ணுறது யார்? இப்போ போலீஸ் சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க, எஸ்பி சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க, இன்ஸ்பெக்டர் சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க, ரைடு கலெக்டர் ஐஏஎஸ் டிரான்ஸ்ஃபர் தான், ஒட்டுமொத்தமாக போலீஸ் போலீஸ் தான் குற்றச்சாட்டு.
கலெக்டரை மாற்றியாச்சு.
சரி, இதை கண்காணிக்க வேண்டியது யார்? கெமிக்கல் நான் மெத்தனால் வாங்குறேன், மெத்தனால் வாங்குறேன்ல, இந்த மெத்தனால் எவ்வளோ பயன்படுத்தினேன்? நான் ஒரு கம்பெனி வச்சுருக்கேன், கெமிக்கல் கம்பெனி வச்சுருக்கேன்.
ஒரு தோல் சுற்றி எரிப்பு ஆலை வச்சுருக்கேன், எனக்கு தேவைப்படுது. அதில் நான் ரெண்டு லோடு வாங்கியிருக்கிறேன், இருபதாயிரம் லிட்டர் வாங்கியிருக்கேன். அதில் எத்தனை பயன்படுத்தின எத்தனை மீதி இருக்குது, அது கணக்கு பார்க்க வேண்டியது கலெக்டர், ப்ரொஹிபிஷன், ஆர்டிஓ, இவங்களாம் சஸ்பெண்ட் பண்ணீங்களா? மெத்தனால் எப்படி வந்தது? கள்ளக்குறிச்சிக்கு மெத்தனால் எப்படி வருது? யார் சப்ளை பண்ணா? எப்போ நீங்கள் போலீஸ் மட்டும் சஸ்பெண்ட் பண்ணது எப்படி நியாயமாக இருக்கும்? ஸோ போலீஸ் மட்டும் மாமூல் வாங்குறதில்ல, எல்லாரும் மாமூல் வாங்குற அரசியல் கட்சி. நான் சொல்கிறேனே, அந்த கள்ளக்குறிச்சி கல்வராயன் மலை சுற்றி இருக்கிற எல்லா தொகுதி எல்லாமே வருவாங்க. அந்த தொகுதியில் இருக்கிற எம்எல்ஏ, நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர் எல்லாருக்கும் தெரியும். இன்னும் சொல்ல போனால் ஊராட்சி தலைவர், பஞ்சாயத்து தலைவர் எல்லாருக்கும் தெரியும் எங்கே விற்கிறாங்க, எங்கே காய்ச்சுறாங்க, என்ன பண்ணுறாங்க. நீங்கள் போய் ரைடு போலீஸே போக முடியாது, போலீஸ் அடிப்பாங்க, திருப்பி அடிப்பாங்க. நீங்கள் ஒரு ரைடு போய் ஒன்று ரெண்டு அடிக்கலாம், ஒரு ரெண்டு மூணு ஊரில் அடிக்கலாம், ரெண்டு மூணு இடத்துல அடிக்கலாம், இன்னொரு அஞ்சு இடம் போகவே முடியாது.
அவங்க காய்ச்சறவங்க போலீஸ்
மலையில் போய் நீங்கள் எப்படி பண்ணுவீங்க? டெரைனில் அடிக்கலாம். ஏன் சவுத்தில் வந்து சாராயம் ஒழிக்கப்பட்டதுல டெரைன்? நீங்கள் சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலியில் மலை பிரதேசம் அதிகமாக கிடையாது. நீங்கள் டெரைன், சமவெளி, சமவெளியில் போலீஸ் போய் துரத்தி துரத்தி பிடிக்கலாம், அடிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். இங்கே மலை, இந்த சாத்கர், பேரணாம்பட்டில் சாத்கர் இன்று வரை காய்ச்சப்படுகிறது. நீங்கள் ஒன்றும் வேணாம், கூகுள் எடுத்து போட்டு பாருங்கள். சாத்கர்னா அந்த தகவல் கொடுத்த போலீஸுக்கு தகவல் கொடுத்த அந்த வீட்டை அடித்து நொறுக்குகிறார்கள் பேரணாம்பட்டில், ஒரு பொம்பளை வீட்டை.
இன்ஃபார்மரே வச்சிருக்க முடியாது,
முடியாது, இன்ஃபார்மரில் அடிக்கிறாங்க அந்த வீட்டை. அப்போ என்ன அர்த்தம்? யார் அந்த வி ஒவ்வொரு வில்லேஜிலும் விஓ இருப்பாங்க. ஐயா விஓவுக்கு தெரியாதா? இப்போ நான் பிரதான கட்சிகளை விட்டுறேன், எத்தனை சிறிய கட்சிகள் இருக்குது, அந்த கட்சிகளுக்கு தெரியாதா எங்கே விற்கிறான், எப்படி வரான், எப்படி போகிறான்? ஏன் புகார் கொடுக்கல, ஏன் காட்டி கொடுக்கல? இருக்க முடியாது. அரசு தாசி, இப்போ நீங்கள் போஸ்ட் பண்ணீங்களா, தாசில்தார் இருக்கார், தாசில்தார் என்ன பண்ணீங்க? தாசில்தாருக்கு ஒரு கெமிக்கல் கம்பெனியில் போய் ரைடு பண்ண முடியும், ரெவன்யூ ஆஃபீஸரு. அப்போது இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கின்றன. இது இதெல்லாம் தாண்டி நீங்கள் வந்து கட்டுப்படுத்த முடிய முடியாதுன்னா ரெண்டே விஷயம்தான். டாஸ்மாக் வந்து இவ்வளோ இடத்துல இருக்குது, ஆனாலும் ஏன் அதை வாங்கி குடிக்கிறாங்க? நூற்றி நாற்பது ரூபா ஒரு குவார்ட்டர். வறுமையில் இருக்கிறவனுக்கு நூற்றி நாற்பது ரூபா கொடுத்து வாங்க முடியாது. அவன் மூட்டை தூக்குவான், ஆட்டோ ஓட்டுவான், இல்லை கூலி வேலை செய்வான், ஏதோ ஒன்று செய்வான். அவனுக்கு நூற்றி நாற்பது ரூபா என்பது அதிகம். ஸோ அவனுக்கு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பாக்கெட் கிடைக்குது, ரெண்டு பாக்கெட் நூறுரூபா. நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து மூணு பாக்கெட்டு, அவன் சம்பாதிக்கிற நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் போகிறானோ எதில் போனாலும் அவனுக்கு மூணு பாக்கெட் கிடச்சிரும். ஸோ அவனுக்கு வந்து அதிக போதை, குறைந்த விலை, சுலபமாக கிடைக்கிறது. கடையெல்லாம் தேடி போக வேண்டியதில்லை, எங்கெங்கே பாயிண்ட் இருக்கோ அந்த பாயிண்டில் கிடைக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணோம் அரசாங்கம்? நீங்கள் வந்து குடிப்பதை தடுக்க முடியாது, கட்டுப்படுத்த முடியாது, ஒழிக்க முடியாது என்பதற்கு தான் இந்த மதுக்கடைகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. ஸோ வந்து முழுவதுமாக மதுவிலக்கு கொண்டு வரப்பட்டால் பக்கத்து மாநிலங்களிலிருந்து பாட்டில் வந்துடுவாங்க, இல்லைன்னா சாராயம் காய்ச்சப்படும், கள்ளச்சாராயம் பயங்கரமாக இருக்கும்.
வாங்கிட்டு வந்து போயிட்டு கோவிட் சமயத்தில் அப்படி தான் சார் நடந்துச்சு.
ஸோ இந்த மாதிரி விவகாரத்தில் நீங்கள் கடையை திறக்கிறோம், சரி, அரசாங்கம் திறந்தாச்சு. ஏன் இவர்களுக்கு மலிவு விலை மது விற்கக்கூடாது?
ஐம்பது ரூபாயில்.
பட் அப்படி குறைச்சி வித்தா அப்படின்னா எல்லாரும் குடிப்பாங்கல்ல சார், அப்படி ஒரு இது வரும்
இந்த டெத்து இப்போ பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்கீங்க, முப்பத்தி ஆறு பேருக்கு பத்து லட்ச ரூபா. இன்னும் டெத்து போகும், நாற்பதா ஐம்பதான்னு தெரியாது. அப்போ எத்தனை கோடி இழப்பு. இப்போ நீங்கள் குடி குடிப்பதை தடுக்க முடியாது, இல்லை கட்டுப்படுத்த முடியாதுன்னு கடையை திறந்து வச்சுருக்காங்க. ஒன்று அந்த வில்லேஜ் ஃபுல்லாக ரைடு அடிங்க, தைரியமாக துணிச்சலாக போங்க, இதுதான் நேரம், ரைடு அடிங்க, காய்ச்ச வேண்டாம், அவங்கள வந்து நெறிமுறைப்படுத்துங்கள். அல்லது இல்லை நாங்கள் குடித்தாதான் நாங்கள் வேலைக்கு போக முடியும், மரம் வெட்ட முடியும் அப்படின்னா அங்கே டாஸ்மாக் கடை தரங்க, மலிவு விலை மது தரங்க.
அப்படின்னு
நீங்கள் ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய்க்கு மேலே விற்றீங்கன்னா இது மாதிரி தான் நடக்கும் டெத்து. ஸோ இப்போ அவங்களுக்கு கூடுதல் விலை கொடுத்து வாங்குவதற்கு அவன் தயாராக இல்லை. ஸோ அப்போ அதனால தான் அந்த அந்த ஊரில் ரைடு அடிக்கிறீங்க. ஸோ அவனுக்கு ரெகுலராக காய்ச்சப்படுகிற சாராயமும் கையில் கிடைக்கல. ஸோ இந்த மாதிரி கெமிக்கல் பொருளை கலந்து கொடுக்கும்போது தின்னர்லாம் கலந்து குடிப்பாங்க. பல இடங்களில் தின்னர் கலந்து விற்பாங்க. அதாவது இப்போ இன்னும் சொல்ல போனீங்கன்னா மூன்று நான்கு தலைமுறைகளாக காய்ச்சிக்கிற குடும்பம் தரமாக காய்ச்சி கொடுப்பாங்க சார், அங்கே வாங்கிக்கலாம்னா கல்யாணம் கல்யாணத்துக்கும் கருமாதிக்கும் ஆர்டர் பண்ணுறவங்களாம் இருக்கான். ஊர் திருவிழாக்களுக்கு காய்ச்சி கொடுக்குற கும்பல் இன்னும் பல ஊரில் இருக்குது இந்த வட மாவட்டங்களில். ஸோ என்ன பண்ணணும், அரசாங்கம் ரெண்டு முடிவு தான் எடுக்கணும். ஒன்று துணிச்சலாக சரி மக்கள் வந்து மதுவுக்கு அடிமையாகிறார்கள் அப்படின்னா அந்த சாராயம் காய்ச்சுவதையும் அந்த காய்ச்சப்படுகிற கும்பலை எல்லாருக்கும் தெரியும். அனைத்து கட்சி கூட்டம் கல்வராயன் மலை ஒட்டிய பகுதிகளில் கூட்டப்பட வேண்டும். அனைத்து கட்சி கட்டம் கூ அனைத்து கட்சி கூட்டம் கூட்டி அங்கே இருக்கிற பஞ்சாயத்து தலைவர், ஊராட்சி தலைவர், அங்கே இருக்கிற மற்ற கவுன்சிலர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வட்ட செயலாளர், பகுதி செயலாளர், நகர ஒன்றிய எல்லாரையும் கூப்பிட்டு மீட்டிங் போட்டு எங்கள் பகுதிகளில் <clears throat> சாராயம் காய்ச்ச மாட்டோம், சாராயம் விற்க மாட்டோம் அப்படின்னு உறுதி வாங்கி அந்த இடத்துல ஒரு எக்ஸ்டென்சிவ் ஃபோர்ஸ் டீமு போட்டு மானிட்டர் பண்ணி ஒரு வரு மூணு வருடம் நாலு வருடம் தொடர்ச்சியாக இந்த ஒரு ஆப்ரேஷன் பண்ணால் தான் நடக்கும். இல்லைன்னா தடுக்கவே முடியாது,
இது ஒரு ஸ்டெப்பில் நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது.
கிடையவே கிடையாது. அது ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டு மூணு நாலு நீங்கள் திருவள்ளூரில் அதிமுக ஆட்சி, ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி, ஒரு பெரிய டபுள் மர்டர் ஆயிடுது. சாராயத்தை க விற்கிறத காட்டி கொடுத்தாங்கன்னு சொல்லி டபுள் மர்டர் ஆயிடுது. பயங்கரமான கலவரம், ஊரே சூறையாடப்பட்டது. அந்த வில்லேஜுக்கு நாங்கள் போகிறோம். அங்கே வந்து ஒரு ஒரு பெண் தான் வந்து புகார் கொடுத்தவர். அவங்க பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு பிடிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு சங்கத்துக்கு அந்த அம்மா தலைவி. அந்த அம்மா பார்த்தீங்கன்னா முகமே கொஞ்சம் மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கும், ஆசிட் ஊற்றுன மாதிரி இருக்கும். ஆனால் அது இயற்கையிலே அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மா தான் எங்களெல்லாம் கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போய் இந்த இடத்துல அந்த அந்த அப்புறம் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பம் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணை பேட்டி எடுத்தோம். அவர் பார்த்தீங்கன்னா அந்த சாராயம் காய்ச்சல் கும்பலை பற்றி தகவல் கொடுத்தால் கொலை செய்யப்படுகிற அளவுக்கு நிலைமை மோசமாக இருந்தது. ஆனால் இப்போல்லாம் பரவாயில்ல, இப்போ போலீஸ் போகிறாங்க, பிடிக்கிறாங்க. இன்னும் அந்த அளவுக்கு இருக்குது, அந்த அளவுக்கு பயம் இருக்குது. போலீஸ் கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. மாமூல் மட்டுமல்ல, மாமூலால் மட்டும் கைகள் கட்டப்படவில்லை, அரசியல்வாதிகளால் கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. இதுதான் பிரச்சனை. நீங்கள் போலீஸ் ஆயிரம் குறை சொல்லலாம், போலீஸ் தான் எல்லாத்துக்கும் காரணம், போலீஸ் தான் ரோந்து போகிறாங்க, போலீஸ் தான் பொறுப்புன்னு. சரி, மெத்தனால் பொருள் விற்பதற்கு யார் காரணம்?
அப்போ அதெல்லாம் போய் யார் தணிக்கை செய்வது? யார் ப யார் வெரிஃபை பண்ணி நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணீங்க, உங்களுக்கு ப நிறுவன பயன்பாடுக்கு மீதம் இருக்கிற அந்த ஸ்டாக் லிஸ்ட்டை காட்டுங்க, நாங்கள் அளப்போம். எத்தனை கம்பெனி இருக்குது மெத்தனால் வாங்குற கம்பெனி? இன்னும் சொல்லப்போனால் ஆந்திரா வழியாக பெங்களூர் வழியாக மெத்தனால் பொருள் கேனில் எடுத்துன்னு வர லாரி நிறுவனங்கள் பல உண்டு. லஞ்சத்துக்கு பணத்துக்காக நீங்கள் இப்போது இதெல்லாம் வருதுல்ல, வாஷிங் மிஷின், மிக்சி, கிரைண்டர்லாம் வருது, எல்லாம் சப்ளை பண்ணுறாங்களே, அதுக்கு இடையில வச்சு எடுத்துன்னு வருவாங்க. இதெல்லாம் போலீஸ் பிடிச்சி செய்தியாக போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யார் ரொம்ப எக்ஸ்டென்சிவாக நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணால் தான் இதெல்லாம் தடுக்க முடியும். ஸோ அதனால் வெறும் போலீஸை மட்டும் இதில் குறை சொல்வதால் பலனே கிடையாது. இதில் எல்லா கட்சியினருக்கும் பணம் போகிறது. நீங்கள் இதில் வந்து நீங்கள் கேட்கலாம் எல்லா கட்சியுமான்னு, சில கட்சிகளும் எல்லா கட்சிக்கும் பாரபட்சமே கிடையாது.
பாரபட்சமே இல்லை.
எப்படி வந்து நம்ம மக்கள் வந்து மணலில் வந்து எல்லா கட்சியும் வந்து வாங்கிட்டு இருக்காங்களோ அதே தான்
இது பெரிய கட்சிகள் மட்டும் சொல்றீங்களா சார், இல்லை சின்ன சின்ன கட்சிகள்
எல்லா கட்சியும். நீங்கள் போலீஸ் போய் ஒரு வீட்டில் போய் ரைடு பண்ணாங்கன்னா போலீஸ் மேலே வேறு புகார் வரும், பெண்ணை கற்பழித்து விட்டார்னு புகார் கொடுப்பாங்க.
கைப்பிடிச்சு இழுத்துட்டாங்க, எல்லா புகாரும் வந்துடும்.
அதனால போலீஸ் பிரச்சனையே தான். நீங்கள் நான் போலீஸ் வந்து நான் வக்காலத்து வாங்கலை, நியாயப்படுத்தலை, மாமூல் வாங்குறாங்க, அவங்களுக்கு தெரியாமல் விற்க முடியாது, அதெல்லாம் உண்மை. ஆனால் ஒரு லாரியை பிடித்தால், ஒரு ஏ டாடா ஏஸை பிடிச்சா, ஒரு ஆட்டோவை பிடிச்சா அந்த வண்டியை விடுங்கன்னு சொல்கிறது யார்?
ஏதோ ஒரு ஃபோன் கால் வரும்ல.
யார் அந்த அரசியல்வாதிகள்? எல்லாருக்கும் தெரியும். அதாவது நீக்கமர நிறைந்திருக்கிறார்கள். இதில் வந்து அனைத்து கட்சியும் அடக்கம். ஸோ அதனால் வந்து இந்த விஷயத்தில் அரசியல்வாதிகள் முதல்ல திருந்தணும். இல்லையா அரசாங்கம் வந்து கொள்கையை மாற்றிக்கணும். நாங்கள் இல்லைங்க கள்ளு கடையை சாராய கடை திறந்துடுறோம், மலிவு விலை மது விற்கிறோம், வேறு வழி இல்லை அவங்களுக்கு. நீங்கள் வந்து மது குடிப்பதை வந்து குறைக்கிறோம்லாம் முடியவே முடியாது. இப்போ இந்த டெத் நடந்ததில்ல, இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே மரக்காணத்தில் ஏகேஆர் குப்பத்தில் நடந்தது, இருபது பேர் இறந்தாங்க இறந்தாங்க இருபத்தி மூணு பேர் இறந்தாங்க.
இருபத்தி மூணு பேர் இருந்தாங்க.
அதுக்கும் பணம் கொடுத்தாங்க. இப்போ அடுத்த வருடம் ஒரு வருடம் இப்போ கொடுக்குறாங்க. உடனே வந்து அரசியல் கட்சிகளை அரசியல் பண்ணுவாங்க. எல்லா ஆட்சி காலத்தில் நடந்திருக்கு. கள்ளச்சாராயம் என்பது ஒரு ஆட்சி காலத்தில் குறைவாக இருக்கலாம், அவ்வளோதான்.
ம் இன்னொரு ஆட்சி காலத்தில் அது அதிகமாகும். ம்
சா கள்ளச்சாராயம் காய்ச்சுவதை தடுக்கணும்னா ரெண்டே ரெண்டு வழி தான். ஒன்று, துணிச்சலாக அதில் சம்மந்தப்பட்டுக்கிற எந்த அரசியல் கட்சி பிரமுகர்களாக இருந்தாலும் தூக்கி உள்ளே போடணும். இந்த வண்டி விடுங்க, தொடாதீங்க, அது மாதிரி பண்ணாலே ரிஸ்க் தான்.
கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க.
ஸோ இப்போ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நாகப்பட்டினம் தலைஞாயிறு படத்தில் நாலு தலைஞாயிறு ஊரில் நாலு பேர் செத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு தருமபுரி ஏரியூர் அதில் நாலு பேர் செத்துருக்காங்க. குடவாசலில் ஒருத்தர் செத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டில். ஸோ இப்படிலாம் எல்லா ஆட்சி காலத்தும் இருக்குது. ஆனால் டெத் ரேட் கம்மியாக இருக்கலாம். கள்ளச்சாராயம் இருக்குது அப்படின்னா ரெகுலராக காய்ச்சி விற்றா அவன் இறப்பதில்லை.
இல்லை, அது என்ன சார் வித்தியாசம்? ரெகுலராக காய்ச்சி விற்கிறதுக்கும் ஒரு திடீர்னு ஒரு டிமாண்ட் வரப்போ காய்ச்சி விற்கிறதுக்கு என்ன
காய்ச்சி விற்கிறது வேற, காய்ச்சி விற்கிறது கள்ளச்சாராயம் தான் அதுவும். ஆனால் அங்கே வந்து க இந்த மாதிரி கலப்பட பொருள் செய்ய மாட்டாங்க. அதுக்கு வந்து இயற்கையாக எப்படிலாம் போட்டு தயாரித்து ஃபில்டர் பண்ணி கொடுக்கணுமோ கொடுக்குறது அது. இது அப்படி இல்லை. மெத்தனால், ரெக்டிஃபைட் ஸ்பிரிட், இல்லை ஆர்எஸ் பவுடர், தின்னர் இதெல்லாம் வாங்கி மிக்ஸ் பண்ணி கொடுக்குறது போதை ஏறுறதுக்காக. அது கண் மூணு கண் போயிடும், இல்லைன்னா வேறு ஏதாவது உடல் உறுப்புகள் பாதிக்கும். இது வந்து உயிரும் போயிடும். ஆனால் அங்கே நீங்கள் மற்ற இடத்துல இப்போ இப்போ டெத் ரேட் எங்கே பார்த்தீங்கன்னா, இது கல இந்த கலப்பட சாராயம், கலப்பட சாராயம் வேறு, கள்ளச்சாராயம் வேறு. கலப் ஆமாம், கள்ளச்சாராயம் என்பது காய்ச்சுவது, அது காய்ச்சினா வந்து உயிரிழப்பு கிடையாது.
ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு.
இந்த கலப்படம் ஒன்று, இந்த மாதிரி பொருள் கெமிக்கல் பொருளை கெமிக்கல் பொருளை வாங்கி தண்ணீரில் கலந்து கொடுப்பதால் வருகிற விவகாரம் தான் இது.
மெத்தனால்ன்ற மாதிரி
ஸோ இப்போ எதுவுமே கூடாதுன்னா நீங்கள் அரசாங்கம் தான் முடிவு எடுக்கணும்.
இந்த விவகாரம் அப்படின்றது திமுக கவர்மெண்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலாக மாறுமா? ஒரு பெரிய கரும்புள்ளியா இருக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக நெருக்கடி இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. என்ன உங்களுக்கு எத்தனை கள்ளச்சாராய சம்பவம் ஞாபகம் இருக்குது?
புதிய சமீபத்தில் கடந்த வருடம் நடந்த மரக்காணம் சம்பவம்,
அது மட்டும் தான் ஞாபகம் இருக்குது. சரி,
ஏன்னா அது டெத் ரேட் அதிகம், அதனால.
ஆமாம். அப்படி பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் எல்லா இடத்துலையும் எல்லா ஊர்லேயும் இருக்குது. நான் புள்ளியூர் சொன்னால் தப்பாக நினைப்பாங்க, உடனே வந்து தமிழ்நாட்டிலேருந்து வேறு ஸ்டேட்டுக்கு போயிட்டாருன்னு. சமீபத்தில் பீகாரில் கூட எழுபது பேர் இருந்தாங்க.
எழுபதா சார்?
ஆமாம், பீகாரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பீகார் டிசம்பர் எழுபது பேர் இருந்தாங்க பீகாரில்.
ஒரே பகுதி.
பீகாரில் பீகார் குஜராத்தில் ஜூலை இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு பேர். பஞ்சாப் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபதில் நூற்றி பன்னெண்டு பேர். உத்தரப்பிரதேசம் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தொண்ணூற்றி ஏழு பேர். அசாம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரி தொண்ணூற்றி ஏழு நூற்றி பத்து பேர். திரும்ப குஜராத் ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருபத்தி ஆறு பேர். மகாராஷ்டிரா ஹையஸ்ட் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நூற்றி ஆறு பேர். அதை விட ஹையஸ்ட்டு குஜராத்தில் ஜூலை ரெண்டாயிரத்தி ஒன்பது நூற்றி முப்பத்தி ஆறு பேர். கர்நாடகாவில் மே ரெண்டாயிரத்தி எட்டு நூற்றி எண்பது பேர். ஸோ எல்லா ஊரில் நடந்துருக்கு போயிருந்தாங்க. அதான் சொன்னேன், இந்த கலவரம்லாம் மாறும். ஆனால் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று அரசாங்கம் முடிவெடுத்தால் ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று, அவர்களுக்கு இது ஏற்க நீங்கள் ஆராயணும். நீங்கள் இதில் வந்து வெறும் உள்துறை செயலாளர் வரைக்கும் இருக்குது, இந்த ப்ரொஹிபிஷன் எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட், மாவட்ட கலெக்டர் பொறுப்பில் இருக்குது சில விஷயங்கள், இந்த ஃபேக்ட்ரி இதெல்லாம். ஸோ அதனால் இது தொடர்ச்சியாக இது செய்கிற வேலை இருக்குல்ல அரசாங்கம், அது ஒன்று பண்ணணும். இந்த மெத்தனால், ஆர்எஸ் இதெல்லாம் வந்து வெளியே வராமல் தடுப்பதற்கு. ஏன்னா நான் ஒரு கம்பெனி நடத்துகிறேன், எனக்கு ஒரு லோடே அதிகம், நான் ரெண்டு லோடு ப்ரொக்யூர் பண்ணுவேன். ஒரு லோடுக்கு இருபத்தஞ்சி லட்சம் கொடுத்து வாங்கிட்டு இன்னொரு லோடு இருக்குல்ல, அது நான் ஒரு கோடி ரூபாய் விற்க முடியும் லூஸில் விற்றா.
அப்போது உங்களுக்கு தேவைக்கு அதிகமாக வாங்குகிற மெத்தனால் ஆர்எஸ் எப்படி பயன்படுத்தப்படும்? இப்படி தான் லூஸில் விற்கிறாங்க. சின்ன சின்ன பொருளுக்கு லூஸில் வாங்கிட்டு போவாங்க,
நான் கம்பெனி லாபத்தோட அது விற்கிற லாபம் அதிகமா இருக்கு.
அதிகமாக இருக்குது. அதனால் ஸோ இது ஏகப்பட்ட சிக்கல்கள் நிறைந்த துறை. ஒன்று சிம்பிளாக சாராய கடை, கள்ளு கடை, மலிவு விலை மது, இல்லை தொடங்கினா ஆட்சிக்கு அரசாங்கத்துக்கு சிக்கல் வரும் அப்படின்னா துணிச்சலாக நீ வேறு வழியே இல்லை. நீங்கள் சமீபத்தில் ஒரு செந்தில் பாலாஜிக்கு சிறைக்கு சென்ற பிறகு அந்த துறை வந்து அமைச்சர் முத்துசாமி கிட்ட வந்தது. அமைச்சர் முத்துசாமி என்ன சொன்னார் தெரியுங்களா? அவரெல்லாம் பரிகாசம் பண்ணாங்க, எல்லாரும் கேலி பண்ணாங்க.
குடிக்கிறவங்கள தப்புன்னு சொல்லாதீங்க அப்படி. அந்த
ஆமாம், வந்து கால்வாய் சுத்தம் செய்பவர்கள், செப்டிக் டேங்க் சுத்தம் செய்பவர்கள், சாக்கடையில் இறங்குபவர்கள், குப்பை அள்ளுபவர்கள், அவருக்கு வந்து குடித்தாதான் அந்த வேலையை செய்ய முடியும். அந்த நாற்றத்தில் அவர்கள் வந்து அந்த துர்நாற்றத்தை சகித்து கொள்வதற்காக குடிக்கிறார்கள். அதனால் கேலி பண்ணாதீங்கன்னாங்க. ஸோ யோசித்து பாருங்கள், அவங்க இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு ஒரு பத்து மணி நேரம் அந்த குப்பை கூலங்களோடு அழுக்குகளோடு மலம் எல்லாம் கலந்த குப்பைகளை அள்ள வேண்டும், இதெல்லாம் பண்ணுறான். அவனுக்கு அந்த அந்த ஒரு தன்மை வரணும்ல. இப்போ நீங்கள் சாக்கடையில் இறங்கி அது மாதிரி செய்யக்கூடாதுன்னு எத்தனையோ உத்தரவு இருக்குது. க்ளீன் பண்ணுறதுல மிஷின்லாம் வந்துருச்சு. ஆனால் மிஷின் இல்லாமல் எத்தனை பேர் இறங்கி விஷவாயு தாக்கி இறக்குறான். ஸோ இப்போ அவன்லாம் வந்து ட்ரிங்க் பண்ணாமல் இறங்கவே முடியாது. இப்போ போதை பாக்கு போட்டுக்கிட்டு வாயில் அடைச்சிக்கிட்டு இறங்குறான். இந்த மது குடிக்க முடியாதான், அது அடைச்சி போய் செத்து போனலாம் இருக்கான். அந்த போதை பாக்கு போய் தொண்டையில் அடைச்சிக்குவான். தண்ணியும் உள்ளே குடிக்கக்கூடாது, அந்த போதை பாக்கும் அவனுக்கு அடக்கி வச்சுருப்பான், அவன் தண்ணிக்குள்ளே இறங்குவான். ஸோ இதெல்லாம் நெருக்கடியான விஷயங்கள். அப்போது அவர் அமைச்சர் முத்துசாமி சொன்னது இதுதான். நீங்கள் குடிக்கிறவங்களை வந்து தப்பு சொல்லாதீங்கன்னு சொன்ன வார்த்தை என்னென்னா, அவர்களுக்காக எதாவது செய்ய செய்ய முடியுமான்னு யோசிக்கிற அரசாங்கம், அவர்களுக்காக பரிந்து பேசுகிற அரசாங்கம் மலிவு விலையில் மது விற்பது தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வாக இருக்க முடியும். ஏன்னா நீ தீ நீ முடியாது. ஏன்னா தெருக்கு நாலு பாரு, தெருக்கு நாலு பப்பு எல்லாம் வந்தாச்சு. அதாவது குடிக்க அடிமையாகிறவர்களை
பணம் இருக்கவங்க அதை நோக்கி போறாங்க, பணம் இல்லாதவங்க இதை நோக்கி வராங்க.
வராங்க. அப்படி இருக்கும்போது ஒன்று அந்த கள்ளச்சாராயம், இல்லைன்னா அந்த கெமிக்கல் பொருளை கலந்து விற்கிற விஷயத்தை முற்றிலும் ஒழிக்கணும். இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு முறை இப்படி வரும், அரசாங்கத்துக்கு கெட்ட பேர். இப்போ தேவையில்லாமல் ரைட்ரு, எஸ்ஐ, இன்ஸ்பெக்டரு, எஸ்பி வரைக்கும் பண்ணிட்டீங்க. அவர்கள் மட்டுமா பொறுப்பா? இப்போ அவர்கள் மட்டும்தான் அவங்களாம் கேட்பாங்களே, நாங்கள் மட்டும்தான் பொறுப்பா? எல்லா இடத்துலையும் இந்த தவறு நடக்குது இல்லை. இது அதை விட அதை விட கடுமையான குற்றச்சாட்டு, என்னோட குற்றச்சாட்டு அரசியல்வாதிகள். மக்களுக்காக போராடுகிற அரசியல்வாதிகளுக்கு இது தெரியாமல் நடக்கவே நடக்காது. காப்பாற்றுறது அவங்க தான், பிரச்சனை போய் தலையை கொடுத்து மாட்டிட்டு தவிக்கிறவங்களும் அவங்க தான்.
நீங்க பேட்டி ஆரம்பத்திலே சொன்னீங்க, இதுல எதிர்கட்சிகள் அரசியல் செய்ய தான் செய்வாங்க அப்படின்ட்டு. அவங்க கூட ஒரு கோரிக்கையும் வைக்கிறாங்க, இதுக்கு காரணமா இருக்கக்கூடிய அமைச்சர் வந்து ராஜினாமா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
அமைச்சர் ராஜினாமா செய்வது என்பது ஒரு தார்மீக முறையில் கேட்கிற கட்சிகள் உண்டு, அதை செய்கிற அரசியல் தலைவர்களும் உண்டு. ஆனால் அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்திலும் ராஜினாமா பண்ணோம். ஒரு லாண்ட் ஆர்டர் இஷ்யூ வரும், அந்த அமைச்சர் தோணும். இல்லை ஒரு ரேஷன் கடையில் ஒரு சின்ன பிரச்சனை வரும், உடனே கூட்டுறவுத்துறை அமைச்சர் ரிசைன் பண்ணணும். இல்லை ஒரு ஏதோ ஒரு கட்டுமான துறையில் ரோடில் ஏதோ ஒரு சின்ன பள்ளம் வரும், அதுக்கு வந்து உடனே அதுக்கு அதுக்கெல்லாம் நீங்கள் ஒவ்வொருத்தர் ராஜினாமான்னா அரசாங்கமே இருக்காது.
தப்புகளை சரி செய்யணும்.
சரி செய்யணும். நீங்கள் தப்பு வராமல் பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு தப்பு வராமல் பார்த்துக்கணும். அதுக்கு வந்து அதிகாரிகளை நீங்கள் வேலை வாங்க பழக வேண்டும். அதிகாரிகள், அமைச்சர்கள், தலைமை அதிகாரிகள், அப்புறம் கீழே வேலை பார்க்குறவங்களாம் இருக்காங்களே, அந்த அதிகாரிகள் அதானே வேலை. வந்தவொடனே என்ன, இப்போ கூட பெங்க கோயம்புத்தூரில் ஒரு மூடி, சாக்கடை மூடி வந்து திறந்து கிடக்குது, ஒரு பெண் விழுந்துடுறாங்க. உடனே எடுத்து போட்டாங்க, அபராதம், அந்த ஒப்பந்ததாரருக்கு அபராதம் போட்டாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் உடனே மீடியா கண்ணுக்கு வருகிறது, உடனே அபராதம் போடுறாங்க. இந்த மாதிரி எந்த இடத்துல ரோடு போட்டீங்க, ஒரு வருஷத்துக்குள்ளே ரோடு டேமேஜ் ஆச்சு, அப்போ எத்தனை வருஷம் கேரண்டி? அது போட்டு மூணு மாதத்துல ரோடு காலியாகுது, அப்போ அதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? அந்த ஒப்பந்ததாரரை கூப்பிட்டு ஃபைன் போடுங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் மேம்படுத்த முடியும். அதுக்காக அமைச்சர்கள் ராஜினாமா, அதிகாரிகள் ராஜினாமா, சஸ்பெண்ட் இதெல்லாம் முடியவே முடியாது. நான் ஓப்பனாக கேட்குறேன், அந்த ஊர் மக்கள்கிட்ட பேட்டி எடுங்க. வித்தவரையும் தெரியும், குடிச்சவரையும் தெரியும், எப்படி வருதுன்னு தெரியும். இதை போய் இவங்க போனால் போலீஸ் ஸ்டேஷன் முற்றுகையிடுவார்கள். உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் போய் ஒரு திருட்டு வழக்குக்கோ அல்லது ஒரு இது மாதிரி கள்ளச்சாராய விஷயத்துக்கோ பிடிச்சிட்டு வந்தால் உடனே யார் வருவாங்க தெரியுமா? பெண்கள். பெண்களை முன்னிறுத்தி போராட்டம் நடத்துவாங்க.
அது ஒரு ஸ்ட்ராட்டஜியாகவே யூஸ் பண்ணுவாங்க.
ஆண்களை பிடித்து விட்டால் பெண்கள். ஏங்க அதுக்கு தாங்க போலீஸை ஓப்பனாக சொல்கிறாங்களே, நாங்கள் போய் வீடு பூந்து ஒரு ரைடு பண்ண முடியாது, ஏன்னா லேடிஸ் இருப்பாங்க, உடனே வேறு புகார் வரும் எங்கள் மேலே, யார் எங்களை காப்பாற்றுவாங்க? இந்த சிக்கலாக இருக்கிறது. அதனால் அரசாங்கம் எடுக்க வேண்டிய முடிவு தான், முழுவதுமாக கள்ளச்சாராயம் ஒழிக்கப்பட வேண்டும், அல்லது மலிவு விலை மது வர வேண்டும். ரெண்டு தான்.
கள்ளச்சாராயம் விவகாரத்தில் இது பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன, இது எப்படி நடக்குதுன்னு ஆரம்பத்திலிருந்து பேசுனீங்க. வாய்ப்புக்கு நன்றி சார். Thank you.
நன்றி.